ஏண்டியே பசிக்குதா? சரி வா. காலையிலே எல்லாம் வீச்சு வீச்சுன்னு கத்துறீங்கடா. வா, எங்கேயாச்சும் கொண்டு விட்றோம் ஒடியா. சரி வாங்க, கத்தக்கூடாது, ஒடியாங்க. மயிலே ஒடியா ஒடியா, எல்லாம் ஒடியா. வாங்க வாங்க போம்மா. ம் ஒடியா ஒடியாம்மா, தூங்கிடாதீங்க யாரும், வாங்க. இங்கே தூங்கினா கூட பரவாயில்ல, வயலுக்கிட்டே இருக்க ஓடிடுவானுங்க. ஒடியா ஒடியா, நம்ம தாலாட்டு போகிறோம் பாரு, ஒடியாங்க வாங்க. நெல்லிக்குட்டி பிள்ளைங்க, நெல்லிக்குட்டியே உன் பிள்ளை இங்கெல்லாம் இருக்கும். எனக்கு முன்னாடி போகிறத பாருங்க, யாரு கேட்டு திறந்து விடுவா?